ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம போகிறது எப்படி இப்படிலாம் வந்து எருவு மாடுகள் வந்து வளர்க்குறாங்க அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். பாருங்க, உலகத்திலேயே வந்து பயங்கரமான விஷயங்கள்லாம் இந்த நடந்துருக்கு. அது மட்டும் கிடையாது, உலகத்தில் இப்படிலாம் வந்து எருவு மாடுகளை வளர்க்குறாங்க அப்படின்னு கூட நீங்கள் வந்து அதிர்ச்சி ஆச்சரியப்படும்படி பயங்கரமாக வந்து வளர்த்துட்டு மிகப்பெரிய அளவில் இவங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் சாதாரணமாக கிடையாது, கோடிக்கணக்கில் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீங்க உண்மையிலேயே வந்து ஆச்சரியப்படணும். இதுக்கு எல்லாமே சாதாரணமாகவே பண்ணல, இதுக்கு மிகப்பெரிய அளவில் பண்றாங்க. அதுவும் அதுவும் ஒரு ஒரு நிறுவனமும் ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் மாடு வரலையும் வந்து வளர்க்குறாங்கன்னா பாத்துங்க எந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. அது மட்டும் கிடையாது, இதுல வந்து பால் பொருள்ல இருந்து பலவிதமான பொருட்கள் வந்து தயார் பண்றாங்க. மேலும் மேலும் எதுக்காக இந்த மாடோட பால் பிரபலமானது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற மாடுகளை விட இந்த மாட்டோட பால் வந்து ரொம்ப திக்னஸா இருக்கும். அதனாலேயே இந்த மாட்டோட பாலை உலக நாடுகள் விரும்புது. இதுல இருந்து வர பொருட்கள் எல்லாமே வந்து சுத்தமா தரமா வந்திருக்கும். சரி, இது வந்து எப்படி பண்றாங்க பாருங்க. முதல்ல இந்த மாடு வளர்க்கறதுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து தீவனம் முக்கியமா பார்க்கப்படுது. அதே போல இந்த மாடுகளுக்கு மிகப்பெரிய அளவுல வெளிநாடுகளில் சோளம் போன்ற தீவனங்கள் வந்து விதைக்கிறாங்க. தீவனங்கள் விதைச்சு இதுக்குன்னே பிரயத்தமா வந்து பண்றாங்க. முக்கியமா இந்த மாட்டோட கன்று வந்து பிறந்த பிறகு என்ன பண்றாங்க பாருங்க, கன்று போட்ட உடனே அந்த கன்றுக்குட்டியை தனியாக பிரிச்சு எடுத்துருவாங்க. அதுக்கு குப்பி பால், அதாவது ஒரு பாட்டில் வந்து பால் வந்து கொடுப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு வந்து அது மாதிரி தான் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு அதை வந்து தனியாக வந்து பிரிச்சுட்டு அதே போல நிறைய கன்றுகள் இருக்கிற ஒரு ஒரு பெரிய ஷெட்டுக்கு கொண்டு வருவாங்க. அதுக்குன்னே பிரயத்தமா நம்ம தானியம் இருக்க பாருங்க, அந்த தானியத்தை வந்து முளைப்பயிராக்கி அதை முளைக்க விட்டு அதுக்கு பிறகு வர அந்த குருத்து போன்ற அந்த செடிகளை தான் இந்த கன்றுக்குட்டிகள் வந்து கொடுக்குறாங்க. இதை சாப்பிட்டா அவ்வளோ வேகமாக வந்து வளரும் அப்படின்றது தான் இது முக்கிய காரணம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பால். அதே போல இவங்களுக்கு தனித்தனியாக வந்து பாலை வந்து கொடுக்குறாங்க. முக்கியமாக இந்த கன்றுக்குட்டிகள் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வளர்ற வரலையும் அது வந்து எல்லாமே அங்கே தான் வந்து வச்சிருப்பாங்க. வளர்ந்த பிறகு அதுக்குன்னு தனியாக வைக்கோல் போன்ற தீவனம் தான் வந்து இருக்கும். அந்த தீவனத்தை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்க, இதுக்குன்னே பிரயத்தமாக பயங்கரமாக வந்து இவங்க வந்து தீவனம் வந்து வச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சோளம் போன்ற அந்த பெரிய பெரிய மாடுகளுக்கு உள்ள அந்த தீவனம் வந்து இருந்தாலும் சின்ன சின்ன மாடுகளுக்கு புல்லு போன்ற விஷயங்களும் வந்து விதைக்கப்படுது. இப்படிதான் வந்து புற்கள் எல்லாமே கலந்து, அதாவது அந்த வக்கீல்ல கலந்து அதை ஒன்னா மாடுகளுக்கு வந்து போடுறாங்க. அந்த மாடுகளுக்கு ஒவ்வொன்றுமே வந்து தனித்தனியா அவங்களே பிரயத்தமா பிரம்மாண்டமா இது எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா அதை சுத்தம் பண்றதுல இருந்து அதுல வந்து பராமரிக்கிறவர்களே அனைத்துமே பிரயத்தமா வந்து பண்ணப்படும். எருவு மாடுகளுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அதுகளுக்கு உலை சேருன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு நாளுமே வெயில் நேரத்துல இந்த மாதிரி வந்து வெளில வந்து விடுவாங்க. தண்ணீர் விட்டு இந்த மாதிரி குட்டை மாதிரி வந்து ஆக்கி வச்சிருப்பாங்க. அதுல உலையில போட்டு பிறண்டு அது எல்லாமே வந்து விளையாடும். ரெண்டாவது முக்கிய காரணம் என்னன்னா, அந்த மண்ணில் விளையாடுறதுக்கு முக்கிய ஒரு காரணம் அது வந்து ஒரு நல்ல ஒரு காரியம் வந்து பண்ணுது. அது என்னன்னா, அந்த களிமண் உடல்ல ஒட்டின பிறகு அவருடைய ஒட்டுண்ணிகள் போன்ற பாக்டீரியாலாம் வந்து அதுல இருந்து வெளியே வந்துடும். முக்கியமாக தான் உண்ணி, ஈ போன்ற விஷயம்லாம் காணாம போயிடும். இதுக்காகவே அது வந்து ரொம்பவும் சேர வந்து ரொம்ப விரும்புது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸான ஒரு இது தேவை. அது என்னன்னா, எருவு மாடுகளுக்கு முக்கியமா தண்ணீர்ல விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். அதுக்குன்னே பிரயத்தமா மிகப்பெரிய ஒரு ஏரி போன்ற விஷயங்களை கட்டிருக்காங்க. அவங்க திறந்து விட்ட உடனே அவங்க வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஏரிகளுக்கு திறந்து விட்டுருவாங்க. அது எல்லாமே அவ்வளோ அழகா வந்து எப்படி வந்து குளிக்குது பாருங்க. இப்படிலாம் வந்து இருக்கா அப்படின்னு கூட நீங்க வந்து ஆச்சரியப்படலாம். அவ்வளோ அழகா வந்து எல்லாமே போட்டி போட்டு வந்து பயங்கரமா வந்து குளிக்குது. ரெண்டாவது, இந்த மாடுகள் வந்து ஒவ்வொரு நாளுமே ஃப்ரீடமா வந்து விட்டுருவாங்க. ஏன்னா கட்டி போட்டிருந்தா மாடுகள்லாம் விரக்தி ஆயிடும் அப்படின்றதுக்காக, ரிலாக்ஸ் பண்றதுக்காக அதுக்கு பிரயத்தமா இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு ஏரியெல்லாம் கட்டி அவ்வளவு பயங்கரமா வந்து இந்த மாடுகளை வந்து வெளியில விட்டு எப்படி வந்து ரிலாக்ஸா வந்து குளிக்குது பாருங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த மாடுகள் எல்லாமே அவருடைய கொட்டகைக்கு வந்து வந்துடும். அந்த கொட்டகைக்கு வந்த பிறகு அதை எப்படி அவங்க வந்து ரிலாக்ஸ் பண்ண விடுறாங்க பாருங்க. அதாவது அந்த மாடுகளுக்கு எல்லாமே அதுக்குன்னு இந்த ஈ போன்ற எந்த ஒரு விஷயமும் வந்து அதை வந்து அரிக்கிறது போறதா இருந்தா இந்த மாதிரி மிஷினை வச்சு அதுக்கு வந்து சுரண்டி விடுவாங்க. அதுக்கு பிறகுதான் வந்து பால் கறக்க விடுறது. இதுவெல்லாம் முடிஞ்ச பிறகு அவ்வளோ அழகாக வந்து பால் கறக்குறாங்க. இயந்திரம் மூலமா எவ்வளோ பயங்கரமாக வந்து பண்றாங்க பாருங்க. இப்படிலாம் பண்ணுவாங்க கூட நீங்க வந்து ஆச்சரியப்படலாம். இதுக்கு பிறகு அந்த பால் கறந்த பிறகு அதுலேருந்து எவ்வளோ மூலப்பொருட்கள் வந்து எடுக்கிறாங்க பாருங்க. அதாவது பால், வெண்ணெய், நெய் போன்ற அனைத்து விஷயங்களுமே உடனடியாக வந்து எடுக்கப்படுது. உடனடியாக அதுக்கு வந்து எப்படி பன்னீர் வந்து தயாரிக்கிறாங்க பாருங்க. பாலை தெரிய விட்டு உடனடியாக பன்னீரும் தயார் பண்றாங்க. அதே போல தான் வெண்ணையும் உடனடியாக பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சு வெண்ணெய் வந்து எப்படி வந்து உருவாகுது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்படி தான் பன்னீர், வெண்ணெய்கள் போன்றவற்றை எல்லாமே வந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒவ்வொன்றுக்குமே தனித்தனி மிஷினரி வந்து இருக்குது. அந்த மிஷினரியால தான் அனைத்துமே வந்து இவங்க வந்து உற்பத்தி பண்றாங்க. எப்படி வந்து அவ்வளோ அழகாக வெண்ணெய் வந்து வெளியே வருது பாருங்க. ஒவ்வொன்றுக்குமே வந்து தனித்தனியான மிஷின் வந்து இருக்கு. அந்த மிஷினில தான் அனைத்துமே வந்து இயங்குது. தனித்தனியாக உருட்டி எவ்வளோ அழகாக வந்து வருது பாருங்க. இதுக்கு பிறகு அது வந்து அவ்வளோ அழகாக வெளில வந்துடும். அதுதான் வந்து எடுத்து அதை பார்சல் பண்றாங்க. இப்படிதான் வந்து ஒவ்வொரு பாக்ஸா வந்து பயங்கரமா பார்சல் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு அதை ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டப்பியும் தனித்தனியாக வந்து இருக்கும். அந்த டப்பியை வந்து எவ்வளோ அழகா பாக்ஸ் பண்ணி பாக்ஸ்ல வந்து அடைச்சி எப்படி வந்து வெளில வருது பாருங்க. இப்படி வெளில வந்த பிறகு பெட்டியில் வச்சு பார்சல் பண்றாங்க பாருங்க. அனைத்துமே வந்து பார்சல் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி உணவுப் பொருள் தான் பெரும்பாலும் அமெரிக்க போன்ற நாடுகளில் உண்ணப்படுது. அதுக்கு அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மாட்டுடைய கறி. அதுலேயே வந்து பக்கத்தில் மிகப்பெரிய மீட் தொழிற்சாலை வந்து இருக்குது. அதுல வந்து எருவு மாடுகளை கொண்டு போயிட்டு இப்படிதான் கறியா மாத்திடுவாங்க. உடனே கறியா மாத்தி அதை வந்து எப்படி வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க பாருங்க. இப்படிதான் வந்து பீஸ் பீஸ் ஆயிட்டு எவ்வளோ அழகாக வந்து வருது பாருங்க. அனைத்துமே வந்து எவ்வளோ அழகாக எப்படி வந்து பார்சல் பண்றாங்க பாருங்க. இப்படி வந்துட்டே இருக்கிறத அது வந்து டக்கு டக்குன்னு ஒரு பாக்ஸ்ல வச்சு அடுக்குனா அப்படியே வந்து போயிட்டே இருந்திருக்கும். எல்லாத்துக்குமே மிஷின் தான். அதை கப்பு போட்டு அதுக்கு மேல ஒரு கவர் போட்டு உடனடியாக எக்ஸ்போர்ட் வந்து ஆகுது. ஏன்னா இது போலலாம் பண்றாங்களா அப்படின்னு கூட நம்ம வந்து ஆச்சரியப்படுத்தும். அந்த அளவுக்கு இந்த எருமை மாட்டு கறிகள் வந்து ரொம்ப பலம் வாய்ந்தது. அதனாலதான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் பெரிய அளவுல இதை வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இது பாருங்க. அதுக்கு பிறகு முக்கியமா அந்த மாட்டு பகுதியில் வந்து சுத்தம் தான் முக்கியமா வந்து பார்க்கப்படுது. அதாவது டெய்லி எந்த ஒரு விதமான நோய் தொற்றும் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக தினந்தோறும் அவ்வளோ அழகாக வந்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி அவ்வளோ சூப்பராக வந்து வைப்பாங்க. அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு ஏக்கர் அறுநூறு ஏக்கர் நிலவரப்புல மிகப்பெரிய அளவில் இந்த மாடுகள்லாம் வளர்த்து மிகப்பெரிய அளவில் பிசினஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னா ஆச்சரியப்படணும். இதெல்லாம் தாண்டி இதோட எரு, அதாவது அது போற சாணம் இருக்குங்களா, அந்த சாணத்தை எடுத்து அது தனியாக வந்து ஒரு பகுதியில் இருக்கும். இந்த சாணத்திலேருந்து மாடுகளுக்கு தேவையான அந்த மின்சாரம் எல்லாமே அதுலேருந்து இருந்து எடுக்கிறாங்க. இப்படிதான் பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்கல்ல. இந்த மாடுகள் எல்லாமே பார்க்கும்போது பயங்கரமா இருக்கும். முக்கியமா ஒவ்வொன்றுமே வந்து ஐம்பது லிட்டர் அறுபது லிட்டர் அளவுக்கு பால் கறக்குதுன்னு பாத்தீங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான மாடுகள்லாம் இங்க இருந்து இருக்குது. சரி, எந்தெந்த மாடு எப்படி எப்படி பால் கறக்குது, எப்படி எப்படிலாம் பராமரிக்கிறாங்க அப்படின்னு பல விஷயங்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
முதல்ல பார்க்கறது ஹோல்ஸ்டீன் பிரீசியன் மாடு. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு பயங்கரமா இருக்கும். ஐரோப்பிய கறவை மாடு. முக்கியமா பாத்தீங்கன்னா ஜெர்மனி போன்ற நாடுகள்ல பரவலாக காணப்படுது. இது உலகிலேயே அதிக பால் கறக்கும் கறவை மாடு அப்படின்னு அழைக்கப்படுது. முக்கியமா இந்த மாடு தற்போது ஐக்கிய அமெரிக்க பகுதியில மிகுதியாக வந்து வளர்க்கப்படும் மாடு இதுதான். இந்த மாடு வந்து வெளிநாட்டுல வந்து பால் மாடு அளவுல மிகப்பெரியதா வந்து இருக்குது. முக்கியமா பெரிய பால் மடியை கொண்டது. எழுநூறு கிலோ எடை வரையும் இருக்கும். இது பொதுவா கருப்பு வெள்ளை, சிவப்பு வெள்ளை கலந்த நேரத்துல காணப்படும். முக்கியம் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஏழு மாதங்கள்ல முதல் கன்றை வந்து ஈனும். இதுல கலப்பு இல்லாத மாடுகள் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் பால் தரும். அதே நேரம் இந்த கலப்பின மாடு வந்து பத்துல இருந்து இருபது லிட்டர் பாலை வந்து தினசரி தரும். இந்த மாடுகள்ல குறைவான அளவுல கொழுப்பு சத்து இருக்கு. அதனாலதான் இந்த மாடோட பாலை அதிகமா விரும்பி குடிக்கிறாங்க, வாங்கி குடிக்கிறாங்க. ஒரு ஒரு மாடு குறைஞ்சபட்சம் இந்தியா ருபீஸ்ல எழுபதாயிரம் வரலையும் விற்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த மாடோட பேரு கிரு. குஜராத்தோட கிரு வனப்பகுதியில வந்து இந்த மாடு அதிகமாக காணப்பட்டது. அங்கிருந்து தான் பிடிச்சு வரப்பட்டது. இந்த மாடுகளோட பிறப்பிடமும் அதுதான். அதனாலதான் இந்த இன மாடுகளுக்கு கிரு அப்படின்னு பேர் இருந்தது. தூய்மையான கிருப்பசு மற்றும் காளைகள் வந்து ராஜ்கோட், பாவநகர் போன்ற மாவட்டங்கள் கிடைக்குது. முக்கியமா கிரு மாடுகளோட மதிப்பை வந்து வெளிநாடுகளை இறக்குமதி நிறைய செய்யறாங்க. முக்கியம் பாத்தீங்கன்னா இந்தியாவில கிரு காளைகள் வந்து நானூறு கிலோ எடை வரை வந்திருக்கும். அது கருப்பு வெள்ளை மற்றும் தங்க நிறத்துல பளபள அப்படின்னு மென்மையான தோலை வந்து கொண்டிருக்கும். அது அதிக வெப்பநிலையை தாங்கும் வலுவான கால்களை கொண்டுள்ளதால அவ வந்து உழுவதற்கு ஏற்றதா வந்து இருந்தது. இந்த மாடு வளர்ப்பவங்களோட ரொம்ப நட்பா பழக்கமா இந்த மாடு. அது மட்டும் இல்லாம சில விஞ்ஞானியுடைய கருத்து என்னன்னா அவர்களோட மூளையில உள்ள பீட்ரி சுரபி சுறுசுறுப்பா இருக்கும் அப்படின்னும், அதிக இனப்பெருக்க திறன் கொண்டது அப்படின்னும், பெரிய காது, கொம்பு அப்படின்னு நீண்ட வால் மற்றும் பளபளப்பான தோல் ஆகியவை இந்த மாட்டோட முக்கிய தன்மை. சமீப காலமா நாட்டு பசும்பாலின் தேவை அதிகரித்து வருது. இந்த பால் வந்து ஏட்டுப்பால் என்றும் அழைக்கப்படுது. ஒரு லிட்டர் வந்து இருநூறு முதல் இருநூத்தி ஐம்பது வரை வந்து விற்பனை செய்யப்படுது. முக்கியமா சமீபத்தில் குஜராத்தில் உள்ள விஞ்ஞானிகள் வந்து கிருப்பசுகளின் கோமியத்துல லிட்டருக்கு மூணு முதல் பத்து மில்லி கிராம் தங்கம் இருப்பதையும் கண்டறிஞ்சிருக்காங்க. மேலும் இதோட கோமியத்துல சில ஆயுர்வேத மருந்துகள்ல பயன்படுத்தப்படுது. இந்த கிரு இனத்தை சேர்ந்த பசு பசு மற்றும் கன்றுகளின் கோமியத்துல ஐயாயிரத்தி நூறு மருத்துவ கனிமங்கள் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. நூறு மினரல் மிக முக்கியமானதாக கருதப்படுது. கிருப்பசுவோட கோமியானது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை கொண்டதா நம்பப்படுது. எனவேதான் கொரோனா காலத்துல கிருமாட்டோட கோமியத்தை லிட்டருக்கு நூறு முதல் நூத்தி இருபது வரை விலை கொடுத்து வாங்கினாங்க. முக்கியமா இந்த கிருமாடு ஒரு நாளைக்கு பத்துல இருந்து இருபது லிட்டர் வரலையும் பால் கறக்குறாங்க. அதே சமயம் இந்த மாடு ஐநூத்தி ஐம்பதுல இருந்து அறுநூத்தி ஐம்பது கிலோ வரலையும் வெயிட் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது ஜிரோலாண்டோ. இந்த மாடு பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கும். பாருங்க எப்படி இருந்திருக்குன்னு, மடியே பயங்கரமா இருக்கும். ஜிரோலாண்டோ அப்படின்றது பிரேசில் உள்ள கறவை மாடுகளோட இனம். இது இந்தியாவில இருந்து வரும் கிருமாடுகளோட கலப்புல உருவாக்கப்பட்டது. இது போல இந்திய கால்நடைகள்ல நிறைய இனத்தை இந்த மாதிரி மிக்ஸ் பண்றாங்க. அது மட்டும் கிடையாது, இது வெப்பம் மற்றும் வெப்பமண்டல நோய்களை எதிர்க்கும் ஹோல்ஸ்டீன் மாடுகளோட இனம் அப்படின்னு சொல்றாங்க. கோட் நிறம் இது வந்து கருப்பு மற்றும் வெள்ளை நிறத்துல காணப்படுது. பிரேசில்ல சுமார் எண்பது சதவீத பால் உற்பத்தியானது இந்த ஜிரோலாண்டோ பசுக்கள் இருந்து தான் உற்பத்தி செய்யப்படுது. இருபதுல இருந்து இருபத்தஞ்சு லிட்டர் வந்து பால் கறக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இதுதான் மிகப்பெரிய அளவுல பிரேசில பால் கொடுத்துருக்கு. முக்கியமா ஒரு நாளைக்கு நூத்தி இருபத்தி ஏழு லிட்டர் வரலையும் பால் கொடுத்துருக்கு அப்படின்னு வேர்ல்டு ரெக்கார்டே படைச்சிருக்கு இந்த மாடு. அதே சமயம் இந்த மாடு நானூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி எட்நூறு கிலோ வரலையும் வெயிட் வந்து போடும் போடக்கூடியது. பெண் மாடு வந்து முன்னூத்தி அறுபதுல இருந்து ஆயிரத்தி நூறு கிலோ வரலையும் எடை கொண்டதுதான் இந்த மாடு. அதே நேரம் இந்த மாட்டை எண்பதாயிரம் வரலையும் விற்கப்படுது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாஹிவால் மாடு. சாஹிவால் அப்படின்றது இது முக்கியமா முதன்மையாக பால் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் நாட்டு மாட்டு இனம் தான் இது. இந்த மாட்டினம் பஞ்சாப் மாகாணத்துல வந்து சாகியா மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டது. இவற்றோட பால் சிவப்பு சிந்தி மற்றும் புட்டான இனத்தோட பாலை போலவே இருக்கும். சாஹிவால் மாடுகள் வந்து பஞ்சாபோட மாட்டினம். இதோட தோல் நிறம் சிவப்பு கலந்த பழுப்பு நிறத்துல இருக்கும். முக்கியமா இந்த சாஹிவால் மாடு வந்து, அதாவது இந்த மாடு குறைஞ்சபட்சம் அறுபதாயிரம் வரலையும் வந்து விற்கிறாங்க. அதிகபட்சம் எண்பதுல இருந்து ஒரு லட்ச ரூபா வரலையும் இது விற்கிறாங்க. அதே போல இந்த மாடு பதினஞ்சு லிட்டர் வந்து பால் கறக்கும். இந்த மாடு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிலோ வரலையும் வந்து வெயிட் இருக்கும். மேலும் இந்த மாடு வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு லிட்டர் வரலையும் பால் வந்து கறக்குது. அதனாலதான் பெரும்பாலும் மிகப்பெரிய அளவுல வளர்ந்த நாடுகளை இதை வளர்க்குறாங்க. அதே போல ஜெர்சி மாடு. ஜெர்சி மாடு அப்படின்றது ஒரு கறவை மாடு. இது ஒரு கறவை மாடு, குட்டை மாட்டு இனம் தான் இது. இந்த மாடு கால்வாய் தீவு, அதாவது ஜெர்சி தீவுல தோன்றுச்சு. அதனாலதான் இதுக்கு பேர் வந்து ஜெர்சி மாடு அப்படின்னு பேர் இருந்தது. முக்கியமா ஜெர்சி மாடு மிகவும் சிறியதா, அதுவும் நானூறுல இருந்து ஐநூறு கிலோ வரலையும் எடை கொண்டது. இவற்றால பால் உற்பத்தி மிகப்பெரிய அளவுல இந்தியாவில் கொடுக்கப்பட்டு வருது. இந்த மாடு லேசான சாம்பல் நிறம், எலி நிறம், செம்பட்டு நிறம், கருப்பு நிறத்திலும் கூட இது வந்து இருக்குது. இதன் உடல் பகுதியை விட இடுப்பு, தலை, தோல் பகுதி மிகவும் அடர்த்தியான நிறத்துல இருக்கும். முக்கியமா இருபத்தி ஆறுல இருந்து முப்பது மாதங்கள்ல கன்று இன தொடங்கிடும். மீண்டும் பதிமூணுல இருந்து பதினாலு மாத இடைவெளியில மீண்டும் கருத்தரிக்கும். ஜெர்சி பசுக்கள் வந்து ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரை பால் தரும். கலப்பின ஜெர்சி வந்து ஒரு நாளைக்கு எண்பது லிட்டர் வரை பால் தரும். இந்த மாடு தோராயமா அறுபதுல இருந்து எழுபத்தி ஐயாயிரம் வரையிலும் வந்து விற்கிறாங்க.